முடியெல்லாம் வெட்டலைல, கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஏடா அவன் ஒரு மாதிரி திட்டுறானே அப்படின்னு தாடிய முடியுமா? அதனால் சரி, உங்கள் உங்களுக்கு தெரியும் சிவபாலன் அப்படின்னு. இன்றைக்கி இன்றைக்கி உண்டான ஒர்க் அவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு கிலோமீட்ரு ஒரு ஈஸி ரன் மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தௌசண்ட். ஏன்னா வாரத்தில் மொதல் நாள் வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக ஸ்லோவாக இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனால. ரெண்டாவது நம்ம ஓட போகிறது வந்து ஃபார்ட்டி டூ கிலோமீட்டர் அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ரீசனுக்காக ரொம்ப மைல்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஹெவியாகவும் இல்லாமல் ஸ்லோவில் இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா இப்போ நம்ம கடைசி தௌசண்ட் வந்து எப்படி ஓடி இருக்கோம் அப்படின்னா, ஒரு ஒரு பையன் ப்ரோ அத்லெட் இங்கே ஒருத்தர் இருக்கான், பதினெட்டு பதினேழு பதினாறு பதினேழு வயசு பையன் தான். ஒரு டூ பாயிண்ட் ஃபோர் ஜீரோவில் ஓடுவான் all out. நமக்காக வந்து ஒரு நாலு நிமிஷத்தில் ஓடினான்னு வச்சுக்கோங்க, மூணு முப்பத்தி ஒம்போதில் ஓடினா நம்ம நான் மூணு ஐம்பத்தி ஏழில் ஓடணும். சரியா? அவன் ஒரு ஸ்ட்ரைடு மாதிரி ஓடிட்டான் தௌசண்டாக. நம்ம வந்து நமக்கு அது all out. அபோவ் தேர்ட்டிக்கு மேலெல்லாம் நான் வந்து மராத்தானில் போய் அச்சீவ்லாம் பண்ண முடியாது. நான் ஓடுறதுக்கு உண்டான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே அப்படி கொண்டு வந்துட்டோம், இல்லை த்ரீ தேர்ட்டி அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, ஒரு பெரிய பெரிய மேரத்தான், இப்போ பெர்லின் மேரத்தான்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஏஜ் கேட்டகரிக்கு ஒரு டைம் வச்சுருப்பாங்க. இப்போ என்னோடய ஏஜ் கேட்டகரிக்கு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே வந்து நம்ம ஃபார்ட்டி டூ கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா அந்த மேரத்தானுக்கு எலிஜிபிள் நம்ம. ஸோ அந்த மாதிரிலாம் போய் ஒரு ஒரு ஊரையும் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்கு போய் நம்ம திறமையும் கொஞ்சம் வெளிப்படுத்தின மாதிரி இருக்கும். ரெண்டாவது எனக்கு ரெண்டாவது எனக்கு வெளிநாடு இந்த விஷயங்கள்லாம் போய் எல்லா ஊரையும் போய் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். இது இப்போ இன் யூடியூப்பில் ஒரு ஒரு வருமானம் வந்தது அப்படின்னா அது அதை எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்றது தான் இப்போ ஒரு முதல் படியாக வச்சுருக்கேன். அதுக்காக நான் கண்ட கருமத்தெல்லாம் போடலை. நான் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். சரி, இவ்வளோ தான். ஒரு டைமிங்கை குறைக்கணும் அப்படின்னா யாரோடய சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக குறையும். வாரத்தில் ஒரு நாள் இன்டர்வல் செஷன் மாதிரி ஒரு மூணு கிலோமீட்டர் ஒரு ரெஸ்ட்டு, திருப்பி ஒரு மூணு கிலோமீட்டர் ஒரு ரெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக வித்தியா உங்களுக்கு எங்கெங்கே நாலேஜ் கிடைக்குதோ அதெல்லாம் சேர்த்து ஒரு உங்கள் உடம்புக்கு உங்கள் டயத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு எபோவ் ஏஜில் இருக்கிற ஆள் ப்ரோ அத்லெட்லாம் என்கிட்ட வரமாட்டீங்க. நீங்கள் நீங்கள் இதை பார்க்க போகிறதுக்கு கேட்க போகிறது கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கும். உங்கள் ஒரு கோச்சிட்ட போய் பார்த்து பேசிக்கிட்டு இருப்பீங்க. அடிக்கடி வந்து ஒர்க் அவுட் இந்த மாதிரி மாற்றிக்கிட்டே இருக்கிறது எனக்கு தெரிஞ்சது, நான் சுற்றி கேட்குறது, நான் பார்க்குறது, இப்படி ஏதாச்சும் ஒன்று கூட ஆட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் நான். நீங்கள் வந்து லாங் ஓடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மேக்ஸிமம் எண்டூரன்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, லாங் டிஸ்டன்ஸாக ஒரு பத்து இருபது அப்படின்னு மைலேஜை கூட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த லங்ஸ் அடாப்டேஷன் இருக்கும். ஃபார்ட்டி டூ வந்து ரொம்ப தவியாக தவிச்சு முடிக்காமல் ஓரளவுக்காச்சும் சர்வைவல் ரேட்லேயாச்சும் முடிக்கலாம். அதுக்காக இப்போ இதிலேருந்து என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எப்போயுமே லாங் டிஸ்டன்ஸுக்கு ஒரு எண்டூரன்ஸ் ப்ராக்டிஸ் தான் தேவை தவிர்த்து டைமிங் குறைக்கிறதோ, ஸ்பீடை குறைக்கிறதோ, இந்த மாதிரி ஸ்பீடு கூட்டுறதோ, இந்த மாதிரி ஒர்க் அவுட்லாம் நமக்கு வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கு தான் நமக்கு செட் ஆகும். இப்போ லாங் டிஸ்டன்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து எண்டூரன்ஸ் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். சரியா? இப்போ இன்னொரு விஷயம் சொல்ல வந்தேன். கிரவுண்டுக்கு வந்து இப்போ நான் ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு, அதாவது வீடியோ கேம் எடுத்துக்கிட்டு நடந்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு ஆறு பசங்களில் ஒரு ரெண்டு பசங்க யாருன்னு தெரியல. அதில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு பசங்க வந்து ஒரு விமர்சனம்னு வச்சுக்கலாம். ஒரு ஆறு பசங்களில் ரெண்டு பசங்க வந்து இந்த மாதிரி ஒரு விமர்சனம் கொடுத்துருந்தாங்க. என்னன்னா, இன்றைக்கி ரீல்ஸ் எடுப்ப, நாளைக்கு ஃபேமஸ் ஆவ, காரில் வருவ அப்படின்னு ஒரு ஓட்டிக்கிட்டு வந்தாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கலாய்ப்போம்ல, அந்த மாதிரி. இது காது படாமல் கலாய்ச்சி காது படாமல் கலாய்ச்சிருந்தா பரவாயில்ல, பக்கத்துலேயே இருந்து செஞ்சதுனால திரும்பி பார்த்து எனக்கு அந்த ஒரு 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 ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து பிளாங்க் ஆகி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்கள பார்த்தேன்.
கொஞ்சம்.
யாருமே ஐ கான்டாக்ட் கொடுக்கல, எனக்கு நேருக்கு நேர் பார்க்கல அவங்க. அதனால் அதோட நானும் சரி அப்படின்னு கோவம் ஒரு செகண்ட் அப்படியே தடுமாறிச்சு. வந்துட்டேன். ஃப்ரெண்ட்கிட்ட சொன்னேன், சரி விட்றா பார்த்துக்கலாம், நீ நீ கண்டுக்காத அப்படின்னா அப்படியே வந்துட்டேன். ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா அடுத்தவங்க உங்களை தொந்தரவு பண்ணாமல் ஏதாச்சும் செய்கிறாங்க அப்படின்னா தாராளமாக பண்ணிட்டு போட்டுன்னு விட்டுறணும். போட்டு சின்ன பிள்ளைத்தனமாக போட்டுக்கிட்டு இப்படி நோண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம இன்னும் வளரவே முடியாது. இப்போ வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அவன் அவன் டேலண்ட்டை வளர்க்குறான் அப்படின்னா கூச்சமே இல்லாமல் அவன் அவன் அடுத்த அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம போட்டு இருக்கிற இன்னமும் குண்டு சட்டியில் குதிரை ஓட்டிக்கிட்டு அடுத்தவனை பற்றி புரணி பேசிக்கிட்டு இப்படியே திரிஞ்சோம்னா நம்ம நம்மளும் வளர மாட்டோம், சுற்றி இருக்கிறவனும் வளர மாட்டாங்க. சரி, ஓகே.